Tamil Nadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பாக Tirunelveli மின் பகிர்மான வட்டத்தின் மேற்பார்வை பொறியாளர் அவர்களின் மின் பயனீட்டாளர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் கல்லிடைக்குறிச்சி கோட்டத்தில் உள்ள செயற்பொறியாளர் அலுவலகம் அருகிலுள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு Tirunelveli மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை மின் பொறியாளர் சந்திரசேகரன் கலந்து கொண்டு பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மற்றும் புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க கல்லிடைக்குறிச்சி கோட்ட செயற்பொறியாளர் சுடலையாடும் பெருமாள் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் கல்லிடைக்குறிச்சி கோட்டத்தின் அனைத்து மின் பொறியாளர்களும் கலந்து கொண்டனர். மின் பயனீட்டாளர்களின் குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு பின் பொறியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் மத்தியில் மேற்பார்வை மின் பொறியாளர் பேசும்போது, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் இயற்கையின் காரணமாக பெருமழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் இயற்கை இடர்பாடுகள் காரணமாக கல்லிடைக்குறிச்சி கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஏற்பட்ட மின் தடங்களை போர்க்கால அடிப்படையில் தொடர்ந்து பணிபுரிந்து மின் விநியோகத்தை சீராக்கிய அனைத்து பொறியாளர்கள் பணியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தற்பொழுது பெருமழை மற்றும் பேரிடர் காரணமாக தள்ளி வைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வு நடைபெற இருப்பதாலும் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை வருவதை முன்னிட்டும் அனைத்து இடங்களுக்கும் தங்கு தடையின்றி சீரான மின் விநியோகம் வழங்கவும், ஏதேனும் மின்தடங்கள் ஏற்பட்டால் உடனடியாக மின் விநியோகம் வழங்க நடவடிக்கை எடுக்கவும், பொதுமக்கள் குறைந்த மின்னழுத்தம் சம்பந்தமாக ஏதேனும் புகாரளித்தால் உடனடியாக அந்த பகுதியை ஆய்வு செய்து தேவைப்படும் இடங்களில் புதிய மின்மாற்றி அமைப்பதற்கு மதிப்பீடு தயார் செய்து உடனடியாக பணிகளை மேற்கொண்டு சீரான மின் விநியோகம் வழங்கவும், விநியோகத்திலுள்ள மின்மாற்றிகள் மின்பாதைகள் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு தங்கு தடையின்றி மின் விநியோகம் வழங்கவும், மின் வழித்தடங்களில் உள்ள மின்தடங்கள் ஏற்படுத்தும் மரக்கிளைகளை அப்புறப்படுத்தவும், கல்லிடைக்குறிச்சி கோட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி மேம்பாட்டு பணிகளை ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்கவும் உத்தரவிட்டார். மின் நுகர்வோர்கள் கேட்கின்ற வினாக்களுக்கு உரிய பதிலை கனிவுடன் தெரிவிக்க அறிவுரை வழங்கினார். பொதுமக்கள் மின்சாரம் சம்பந்தமாக ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் Tirunelveli மின்தடை நீக்கும் மையம் தொலைபேசி எண்கள் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று அல்லது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று நான்கு மற்றும் மின்னகம் மின் நுகர்வோர் சேவை மையம் தொலைபேசி எண் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு மின்சாரம் சம்பந்தமான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம்.